Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட ஒரு ஐந்து வினாத்தாள்கள் தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ஒரு வினாத்தாள் வந்து நம்ம பார்த்துட்டோம், தமிழும் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஜிகேவும் கொடுத்துட்டேன். வினாத்தாள் ஒன்று ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கொடுத்துட்டேன். இப்போது வினாத்தாள் ரெண்டில் நம்ம பொது அறிவு பார்க்க போகிறோம். அதில் தமிழ் நூறு வினாக்கள் நம்ம முடிச்சிட்ருப்போம். இப்போ பொது அறிவிலும் வந்து maths தவிர்த்து மீதி இருக்கிற எழுபத்தைந்து வினாக்களும் பார்த்துடலாம். மொத்தமாக வந்து ஒரு ஐந்து வினாத்தாள்கள் தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெஃபர் போகிறோம் பண்ண போகிறோம். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஸ்டில் எல்லா கொஷின் பேப்பருமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கொடுத்தாச்சு. இது வந்து group two, group two A, group four, then வந்து tnpsc சிலபஸ் ஓரியன்டாக இருக்கிற எல்லா எக்ஸாமுமே வந்து இந்த கொஷின் பேப்பர்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வீடியோஸ்லாம் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், தனித்தனியாக செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு எதனா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் ஹெட்வின் ஹெட்யென்ஸ் மற்றும் ஹர்பர்ட் பெக்கர். ஹெட்வின் ஹெட்யென்ஸ் மற்றும் ஹர்பர்ட் பெக்கர். இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர் ஹெட்வின் ஹெட்யென்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பெக்கர். அடுத்து இந்தியாவின் முதல் மாநகராட்சி டேசாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை. அது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை, அது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டில் தொடங்கப்பட்டிருக்கு. நான் அடுத்த வினா, கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. எந்த நாட்டில் இருகட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? எந்த நாட்டில் இருகட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? இங்கிலாந்து. இங்கிலாந்தில் தான் இருகட்சி ஆட்சி முறை இருக்குது. அடுத்து கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமைகளை அதன் சரியான உரிமை உரிமைகளோடு முறையே பொருத்தவும். வாக்களிக்கும் உரிமை அரசியல் உரிமை. வாக்களிக்கும் உரிமை வந்து அரசியல் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை ப சுதந்திர உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை. குழந்தை தொழிலாளர் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. வாக்களிக்கும் உரிமை அரசியல் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை. குழந்தை தொழிலாளர் சுரண்டலுக்கு எதிரான உரிமை.
அடுத்த வினா, வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள். வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள் ரெண்டு மூணு நாலு. ரெண்டு மூணு நாலு. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தில் இலக்கை அடைய முடியல. அப்புறம் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம், நான்காம் ஐந்தாண்டு திட்டம். முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் இலக்கல் இலக்கை வந்து நம்ம அடைஞ்சிட்டோம். வளர்ச்சி விகிதம் எதன் அடிப்படையில்னா வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள் இரண்டு மூன்று நான்கு திட்டங்கள். அடுத்து இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு. இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு. இந்தியாவில் உள்ள வரிகள் இரண்டு இரண்டும் ஏ மற்றும் பி. நேர்முக வரியும் இருக்குது, மறைமுக வரியும் இருக்குது. இந்தியாவில் உள்ள வரி நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுதல். சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? Goods and service tax G S T. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு. இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்து சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடு. சரியாக பொருந்தியுள்ள இணை ஒன்றும் நாலும் தான். ஒன்றும் நாலும். ஜமீன்தாரி முறை வந்து நிலச்சுவான்தாரர் முறை. நில உடைமை முறை நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வாகத்தை பற்றியது. ஜமீன்தார் முறைனா நிலச்சுவான்தார முறை, நில உடைமை முறைனா நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வாகத்தில் பற்றியது. அடுத்து பின்னல் ஆடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர். பின்னல் ஆடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர் பின்னல் ஆடைகளின் நகரம். பின்னல் ஆடைகளின் நகரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரசு பிரதிநிதி வேவல் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி வேவல் பிரபு. அடுத்து பொறுத்துக. Four three two one. Mangalore உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. அலகாபாத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து. மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. அலகாபாத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து. அடுத்த வினா, பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள். இந்திய தேசிய ஆங்கிர காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள்.
Answer four three two one. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள். டெல்லி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, லாகூர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அலகாபாத் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, சென்னை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள். டெல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, லாகூர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அலகாபாத் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, சென்னை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. அடுத்த வினா, மூக் நாயக் இத இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? மூக் நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்னா மராத்தி மொழி. மராத்தி மொழி. சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது? சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையதுன்னா பாரதியாரோட தொடர்புடையது. சந்திரிகையின் கதை பாரதியாரோட தொடர்புடையது. அடுத்து தாகூரின் மனைவி மிர்னாலினி தேவி. தாகூரின் மனைவி மிர்னாலினி தேவி. இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் கேப்டன் மோகன் சிங். இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் கேப்டன் மோகன் சிங். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். சுதேசி தினம். சுதேசி தினம். அடுத்து கல்லாதவர்களை வள்ளுவர் எதனிடம் ஒப்பிடுகிறார்? கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்னா விலங்கு விலங்கி விலங்கு கிட்ட ஒப் ஒப்பிடுகிறார். அடுத்து என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? என்பும் உரியர் பிறக்கு பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்னா அன்புடையவர்களை என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பலகற்றும் கல்லார் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்ன்றா உலகியலோடு வாழாதவர். பல கற்றும் கல்லா அறிவில்லாதவர் என வள்ளுவர் குறிப்பிடுவது உலகியலோடு வாழாதார். புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். திருடாதார். திருடாதார். பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். பொருள் இல்லாதவரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். எள்ளுவர். பொருள் இல்லாதவரை எல்லோரும் எள்ளுவர். ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றையெல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? துறவு. ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? துறவு.
Maths question. Days என்றும் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வரி வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. தொல்காப்பியம் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஒன்றும் ரெண்டும் சரி. ஒன்றும் ரெண்டும் சரி. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசிமித்திரன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கப்பட்டது. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கப்பட்டது. வி எஸ் சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். வி எஸ் சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதியாவார். இதெல்லாம் வந்து தவறு. ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. அடுத்து கொஷின், கூற்று காரணம் ரெண்டுமே சரி சரி ஓகேங்களா, அப்படிதான் கொடுத்துருக்காங்க. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் ரங்கையா. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்க கால அமைப்பு. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின் விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமுல்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகளில் சரியானது புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமுல்படுத்தப்பட்டது. சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர். சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர். பொறுத்துக. பிரார்த்தனா சமாஜ் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பிரார்த்தனா சமாஜ் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. பூனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. தக்கான கல்வி கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. பிரார்த்தனா சமாஜ் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. பூனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. தக்கான கல்வி கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பின் வருவனவற்றை பொறுத்துக. உலக சமூக நீதி நாள் பிப்ரவரி இருபது. உலக சமூக நீதி நாள் பிப்ரவரி இருபது. நியாயமான உலகமயமாக்கலுக்கான சமூக நீதி ஜூன் பத்து.
பிலடெல்பியா பிரகடனம் பிலடெல்பியா பிரகடனம் ஆகஸ்ட் ரெண்டு. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஏப்ரல் பதினொன்று. உலக சமூக நீதி நாள் பிப்ரவரி இருபது. நியாயமான உலக மயமாக்கலுக்கான சமூக நீதி ஜூன் பத்து. பிலடெல்பியா பிரகடனம் ஆகஸ்ட் ரெண்டு. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஏப்ரல் பதினொன்று. பின் வருவனவற்றை காலவரிசைப்படி வரிசைப்படுத்தவும். ஒன்று ரெண்டு ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜ், அடுத்து பிரார்த்தனா சமாஜ், மூணாவது ஆரிய சமாஜ், நாலாவது சாரதா சதன். பிரம்ம சமாஜ், பிரார்த்தனா சமாஜ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரிய சமாஜ், லாஸ்ட்டாக சாரதா சதன். அடுத்த வினா, பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில், தொழிற்சாலைகளில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது? பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில், தொழிற்சாலைகளில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவதுன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. கல்வி என்பது ஒரு நுகர்வு பண்டம், மூலதன பண்டம். கல்வி என்பது ஒரு நுகர்வு பண்டம், மூலதன பண்டம். அடுத்து கலைஞர் கருணாநிதி அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்த தின விழாவின் போது தமிழ்நாடு அரசு டேஸ் உருவாக்குவதற்கு அறிவித்தது. சென்னையில் உயர்தர பல்நோக்கு மருத்துவமனை. கலைஞர் கருணாநிதி அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்த தின விழாவின் போது தமிழ்நாடு அரசு டேஸ் உருவாக்குவதற்கு அறிவித்ததுன்னா சென்னையில் உயர்தர பல்நோக்கு மருத்துவமனை. பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது? பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது? பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் தருமபுரி. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் தருமபுரி. தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன? இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு. தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன? இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு. தமிழகத்தின் கனவு. தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற்றுவதே எங்கள் பார்வை, அவை இவற்றை பாதிக்காமல். தமிழகத்தின் கனவு தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற்றுவதே எங்கள் பார்வை, அவை இவற்றை பாதிக்காமல். மகிழ்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம். மகிழ்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்வாதாரம். ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது. ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இதை பயன்பட்டது. ரோரி செச் ரோரி செச். டேஸ் வம்சம் மாம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அடிமை வம்சம் மாம்லுக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அடிமை வம்சம் தான் மாம்லுக் வம்சம். பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் முதலாம் சந்திரகுப்தர். பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரகுப்தி குமாரதேவியை மணந்தவர் முதலாம் சந்திரகுப்தர். வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் சீனா. வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர்கள் சீனா.
வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் அரசர். வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் அரசர். டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். பல்லவர்கள். டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். பல்லவர்கள். சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் மொழி சொல். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி மலையாளம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி மலையாளம். வெப்ப குறைவு விகிதமானது புவி பரப்பிலிருந்து உயரே செல்ல வளிமண்டலத்திற்கு ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் டேஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறதுனா ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் வெப்பம் குறைகிறது. கீழ்கண்ட தேசிய பூங்காவில் தவறாக பொருந்துள்ளது டி மட்டும்தான். ஏ பி சி கரெக்டு, அதை பார்த்துடலாம். கிர் தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். கிர் தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் உத்தரகாண்ட், ரந்தம்பூர் ராஜஸ்தான். பின்வருவனவற்றுள் எந்த அருவி பாம்பர் ஆற்றிலிருந்து உருவாகி வருகின்றது? கும்பக்கரை அருவி. கும்பக்கரை அருவி. அணுசக்தி பற்றிய சரியான வாக்கியங்கள் ஒன்றும் ரெண்டும். அணுசக்தி பற்றிய சரியான வாக்கியங்கள் ஒன்றும் ரெண்டும். யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து அணுசக்தி பெறப்படுகிறது. யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களிலிருந்து அணுசக்தி பெறப்படுகிறது. அணுக்கரு பிளவு இணைவின் போது ஆற்றல் வெளிப்படுகிறது. அணுக்கரு பிளவு இணைப்பின் போது ஆற்றல் வெளிப்படுகிறது. கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம்? பி. நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் மட்டும்தான் இல்லை. மாசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை. மாசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை. பொமிடிஷா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் அருணாச்சல பிரதேசம். பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் அருணாச்சல பிரதேசம். அடுத்து ஆத்ம நிர்பார் பாரத் என அழைக்கப்படுவது சுயசார்பு இந்தியா. ஆத்ம நிர்பார் பாரத் என அழைக்கப்படுவது சுயசார்பு இந்தியா. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? கிளாஸ்கோ. கிளாஸ்கோ. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு.
இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை எழுதிய கிரிக்கெட் வீரர் கீழ் காணப்படுபவர்களில் யார்? கபில் தேவ். இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை கபில் தேவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் பின்வரும் எந்த இணையால் முப்பதாவது ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது? ரெண்டு மட்டும். India Asian. India Asian. அடுத்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது. நீதி கட்சி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது. நீதி கட்சி. கடவுள் துகளின் மறுபெயர். கடவுள் துகளின் மறுபெயர் ஹிக்ஸ் போசான். கடவுள் துகளின் மறுபெயர் ஹிக்ஸ் போசான். வன மகோத்சவம் என்பது மரங்களை பாதுகாத்தல். வன மகோத்சவம் என்பது மரங்களை பாதுகாத்தல். மெட்டாஸ்டசிஸ் இதனுடன் தொடர்புடையது. மேலிக்னைட் கட்டி. மேக்னைட் கட்டி. அடுத்து சொல் செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை வைரஸ். உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை வைரஸ். நவீன தனிம வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. அதில் டேஸ் தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன. நவீன தனிம வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. அதில் டேஸ் தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன. தொண்ணூற்றி நான்கு. தொண்ணூற்றி நான்கு. குவார்ட்ஸ் படிகத்தின் மேல் உள்ள இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் சேர்மம் ஆக்சாலிக் சேர்மம். குவார்ட்ஸ் படிகத்தின் மேல் உள்ள இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் சேர்மம் ஆக்சாலிக் சேர்மம். அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு இயற்கை வாயு. அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு இயற்கை வாயு. அடுத்து நாசாவின் நாசாவின் மனிதனால் கையாளப்பட்ட டேஸ் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. Apollo eight. நாசாவின் மனிதனால் கையாளப்பட்ட டேஸ் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது அப்போலோ எயிட். ஒரு வெர்னியர் அளவின் முதன்மை அளவுகோலின் அளவு எட்டு சென்டிமீட்டர். வெர்னியர் ஒன்றிப்பு நாலு மற்றும் நேர் சுழிப்பிழை ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு சென்டிமீட்டர் எனில் சரியான அளவு ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சென்டிமீட்டர். ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சென்டிமீட்டர். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். அடுத்து அவ்வளோதான். மீதி ஒரு இருபத்தைந்து கொஷின் வந்து ஆப்டிடியூட் தான் வரும். நம்ம எழுபத்தைந்து கொஷின் வரைக்கும் என்ன பார்த்துட்டோம்? நம்ம ஜிகே பார்த்துட்டோம். மீதி இருபத்தைந்து வினாக்கள் வந்து என்ன வரும்? maths தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். ஏன்னா தொடர்ந்து வந்து ஜிகே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு கொஷின் வந்து maths கொஷின் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுவோம். ஏன்னா குரூப் டூ டூ ஏ வந்து அடுத்து எக்ஸாம்ஸ் வருது.
அதுக்கு வந்து நம்ம தொடர்ந்து maths கொஷின் அடுத்த சீரீஸ் ஆரம்பிப்போம். மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே கொடுத்துட்டோம். இப்போ அதில் maths மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. மேக்ஸுமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Previous year question paper வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மே அவங்க pdf details send பண்ணுவாங்க. வேணுன்றவங்க கெட் பண்ணிக்கோங்க. Thank you.